AXN.
குறுக்குல குறுக்குல வராதுங்க.
தெரியுதா? தெரியுதாம்மா? நான் கொஞ்சம் உள்ள வாங்க. நான் கொஞ்சம் உள்ள வாங்க.
கொஞ்சம் பேக்.
கொஞ்சம் வரீங்களா? முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. தெரியுதாம்மா? நான் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் அப்படியே உள்ள வாங்க. ஓகேம்மா.
கொஞ்சம் பின்னாடி போயிடலாமா? அங்கே எடுக்கிறாங்க.
சார், அப்படியே சார் கொஞ்சம் சைடு சார் நீங்கள்.
ஆ ஓகே, எடுத்துங்க சார். டைரக்ட் சார் கொஞ்சம் தெரியுங்க. கொஞ்சம் அப்படியே வரீங்கம்மா, கொஞ்சம் வரீங்க. ரொம்ப ஓகேவா?
இன்னொரு வாட்டி கிளாப் அடிக்கணுமா? அண்ணா, இன்னொரு வாட்டி கிளாப் மட்டும் அடிங்க. கிளாப் மட்டும் அடிங்க. அப்படியே அடிச்சுட்டு அடிங்கண்ணா கிளாப். ஆ சூப்பர்.
Okay sir, super sir.
போயிடலாம், போயிடலாம். அங்க போயிடலாம். கொஞ்சம் சைடுல போங்க.
நோ நோ, பின்னாடி வாண்ணா. தலைவர், நீ தானே தலைவர்.
நீங்க வாங்க.
இந்த பக்கம் வாங்க, அவங்க கதை ஹீரோ ஹீரோயின்.
இல்ல, கொஞ்சம் போய் கொஞ்சம் கேமரா
இறக்கணும்.
ஆக்ஷன்.
விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள். உண்மையில இதுதான் சார் நீங்க தலைவரா இருக்குதுப்பா. அதனால இப்ப நீங்க தலைவரா இருக்குது. யார் என்ன வேணா சொல்லலாம். இதுதான் மனிதாபிமானம்ன்றது. இதுதான் உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஹீரோன்றது. மத்தவங்க என்ன வேணா சொல்லலாம். இதுதான் இதுதான் தமிழன்றது. இதுதான் எழுச்சி தமிழன்றது. ஐயா, வாழ்த்த வயதில வணங்குகிறேன் ஐயா. என் ரத்தம் கொதிக்குது. இப்ப நீங்க பண்ண விஷயம் அப்படி இருக்குது. இந்த கூல் சுரேஷ் குளிர்ந்த சுரேஷ் ஆயிட்டான். நன்றி, நன்றி ஐயா, நன்றி ஐயா. உங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த பாருங்க, படம் பேர் கூட குடும்ப அட்டை. இன்னையில இருந்து சொல்றாங்க, இது சாதாரண குடும்ப அட்டை இல்ல, குடும்பமே கொண்டாடும் அட்டை. இது சாதாரண குடும்ப அட்டை இல்ல, குடும்பமே கும்மாளம் அடிக்கும் அட்டை. இது சாதாரண குடும்ப அட்டை இல்ல, குடிகாரர்கள் இல்லாமல் உருவாகும் அட்டை. இது சாதாரண குடும்ப அட்டை இல்ல, உலகமே போற்றக்கூடிய அட்டை. உண்மையில ஐயா, உங்களுடைய ஆதரவாளர்கள் மட்டும் இல்ல.
வாழ்த்துக்களால இந்த திரைப்படம் ஓஹோன்னு.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக பெரிய அளவுல வரும், பெரிய அளவுல வரும். நன்றி நன்றி நன்றி.
தலைவரே, தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவீங்களா? கேட்கலாம் நினைச்சாரு.